காசாவில் இஸ்ரேல் வீசிய வெடிக்காத குண்டுகளை அகற்ற பதினாலு ஆண்டு காலம் செல்லும் அதிர்ச்சி தகவல்.
அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் மற்றும் ஒரு செய்தியோடு சந்திப்பதை ஏற்று மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். News four RAIS YouTube சேனலுக்கு முதல் தடவையாக யாராச்சும் வாரீங்கன்னு சொன்னாங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். இன்றைக்கும் ஒரு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கிறேன். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் எதிரொலி ஐக்கிய நாடுகள் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி என்ற ஒரு செய்தியோட தலைப்போட உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த செய்தி என்னவென்று பார்ப்போம். காசாவில் இஸ்ரேல் வீசிய குண்டுகள் சில இன்னும் வெடிக்காமல் காசா மண்ணில் புதைந்திருப்பதாகவும் இந்த குண்டுகளை கண்டுபிடித்து அழிக்க பதினாலு ஆண்டுகள் ஆகலாம் எனவும் ஐக்கிய நாடுகள் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமாக ஐக்கிய நாடுகளின் சுரங்க நடவடிக்கை சேவையின் மூத்த அதிகாரி பெஹர் லோதமர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. இஸ்ரேல் காசாவில் முப்பத்தி ஏழுடன் குப்பைகளை விட்டு சென்றிருந்ததாக அவர் கூறியுள்ளார். சுமார் ஏழு மாதங்களாக நடைபெற்று வரும் போரில் ஏராளமான கட்டிடங்கள் குண்டு வீசி அழிக்கப்பட்டிருப்பதாகவும் இதில் சில குண்டுகள் வெடிக்காமல் இருப்பதாகவும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இந்த நிலையில எவ்வளவு குண்டுகள் வெடிக்காமல் இருக்கிறது என்பதை மிகவும் துல்லியமான முறையிலே கூற முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஒவ்வொரு போரிலும் சுமார் பத்து விதமான குண்டுகள் வெடிக்காமல் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. இந்த குண்டுகளை அகற்ற எங்களுக்கு ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் நாட்கள் தேவை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல் முக்கியமாக நாங்கள் நூறு ட்ரக்குகளை கொண்டு வேலை தொடங்கினால் கூட இந்த குண்டுகளை அகற்ற பதினாலு ஆண்டு காலம் செல்லும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது வரை முடிவில்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த போரில் முப்பத்தி நாலாயிரம் மக்கள் உயிரிழந்திருப்பதாகவும் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான செய்தியை பார்த்திருந்தோம். சரி, மற்றும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.